வணக்கம், இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம டெய்லி பூஸ்டர் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், important question twenty five question பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் பார்ட் டென் பார்ப்போம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும், சீக்கிரமாக எஸ்ஐ எக்ஸாம் வரணும் அப்புறம் நம்ம எதிர்பார்க்க வேணாம். நம்மளா நம்மளே என்ன பண்ணணும், கேள்வி கேட்டுக்கணும். என்ன கேள்வி கேட்டுக்கணும், நம்ம படித்து முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்ட் டென் இது வரைக்கும் பார்ட் நைன் போ பார்த்துருக்கோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் உள்ள லெசன் சிக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த டென்த்து ஹிஸ்ட்ரி லெசன் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டென்த்து ஹிஸ்ட்ரி என்ன தான் ரொம்ப முக்கியமானது தான். ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன் படிக்கணும்னா படிக்கணும், அதுலேருந்து ஒரு கேள்வி இருக்குது. So tenth science tenth social கட்டாயம் நம்ம என்ன பண்ணி ஆகணும், தெளிவாக தரவாக கான்செப்ட் பேஸ் பண்ணி பார்க்க படிக்கணும். ஸோ பாருங்கள், நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக சார்ஜ் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக ஐம்பத்தஞ்சு தேர்வுகள், by language test, syllabus base பண்ணி ஸ்டாண்டர்ட் வைஸ் ரெண்டுமே கம்பைன் பண்ணி நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா thousand five hundred rupees. So exam date வந்து உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப படிங்க. புதிய புதிய தேர்வுகளை நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஸோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ நம்ம எப்படி படிச்சிருப்போம் அதே தீவிரம் உங்களுக்கு டெய்லியும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எஸ்ஐ, அவ்வளோதான். ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்ஐ ஆனாலும் சரி, இந்த எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டக்ட் பண்ணுறாங்க, அப்போ எழுதி எஸ்ஐ எக்ஸாம்னா எஸ்ஐ ஆனாலும் சரி, நம்ம என்ன ஆகணும், எஸ்ஐ ஆகணும். அதுக்கு தயாராக இருங்க. நிறைய பேர் எஸ்ஐ தான் என்னுடைய எய்ம், லட்சியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதியாக இருக்கீங்க. நீங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக வந்து நல்லா படிக்கணும், நிறையா படிங்க, நிறையா தேர்வுகள் எழுதுங்க. இது வந்து உங்களுக்கு கட்டாயமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு Tamil eligibility, full test, psychology test, psychology revision, standard wise test, எந்தெந்த டா சாப்டர்லாம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்களோ அதெல்லாம் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திங்க. So daily booster ten part டென்னில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு நிகழ்ந்த இரண்டாம் பாளைய போரின் இறுதியில் கலகக்காரர்கள் எந்த நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்டனர்? ஸோ கலகக்காரர்களை விட முக்கியமாக யார் நாடு கடத்தப்பட்டது அப்படின்னா திப்புவின் மகன்கள். அவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னு யாருடைய கழகம் அழைக்கப்பட்டது? மருது சகோதரர்கள். ஓகேவா? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, இரண்டாம் பாளையக்காரர் போர். இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில். இவங்கெல்லாம் எங்கே அப்படின்னா பினாங்கு தீவு.
ஓகேவா? எங்கே கடத்தப்பட்டாங்கன்னா பினாங்கு தீவு. அதே போல் ஒருத்தர் ரங்கூன் நாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? கடத்தியிருப்பாங்க. ஸோ ரங்கூன் நாட்டோட தொடர்புடையது யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே தானே? அடுத்தது பாருங்கள், கட்டபொம்மன் நிலையை பலப்படுத்துவதற்காக சென்ற சிவகிரி பாளையக்காரரின் மகன். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவகிரி பாளையம் அப்படிங்கிறது எதுலையுமே கலந்துக்காமல் இருந்திருப்பாங்க. கட்டபொம்மனின் நிலையை பலப்படுத்துவதற்காக சென்ற சிவகிரி பாளையக்காரரின் மகன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வீரபாண்டியன். ஸோ இது எந்த ஸ்டாண்டர்ட் புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே தானே? ஸோ வீரபாண்டியன் அப்படிங்கிற வார்த்தை என்ன இல்லை, டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் கிடையாது. வேலூர் புரட்சியின் போது எண்ணூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் கோட்டையிலிருந்து வெளியே எடுத்து செல்லப்படாத கூறியவர்கள். ஸோ என்ன பண்ணாங்க, எண்ணூறு வீரர்கள் அங்கேயே என்ன பண்ணிருக்காங்க, துப்பாக்கி குண்டால் துளைக்கப்பட்டது, அங்கேயே புதைச்சாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுங்க. ஜே பிளாக்கிஸ்டன் அவர் தான் சொல்லியிருப்பார், பிளாக்கிஸ்டன். ஸோ தூக்கில் இடப்பட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், கிழக்கிந்திய கம்பெனிக்கும் பாளையக்காரர்களுக்கும் இடையே மோதல் போக்கை உருவாக்கிய காரணம் எது? எது? வரி வசூலித்தல் தொடர்பாக, அதிகார பகிர்வு தொடர்பாக, வழக்குகளை விசாரித்தல் தொடர்பாக, சுதந்திர இன்மை தொடர்பாக. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வரி வசூலித்தல் தான். ஸோ இதெல்லாம் பண்ணினது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க பண்ணாங்க. பாளையக்காரத்தில் யார் இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், அதிகாரங்களை பகிர்ந்து வழங்குறது, வழக்குகளை விசாரிக்கிறது, இதெல்லாம் பண்ணியிருப்பார். ஸோ இந்த கேள்விக்கு நாலுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், எந்த பாளையத்தை நோக்கிய வீரபாண்டிய கட்டபொம்மனின் படை படையினரை தங்களுக்கு விடப்பட்ட சவாலாக கம்பெனியை கருதினார்? தேவையில்லாமல் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன பண்ணார், சிவகிரியை தாக்க முற்பட்டார். அந்த சிவகிரியை தாக்க முற்பட்டது ஆங்கிலேயர்களுக்கு நேரடியாக விடப்பட்ட சவாலாக இருந்துச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இலங்கை அதில் உள்ள படைகளை என்ன பண்ணாங்க, அங்கே டேரெக்டாக டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானமாக என்ன பண்ணியிருக்கோம், ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ சிவகிரி பாளையம் ரொம்ப முக்கியமானதை பார்த்து வச்சுங்க. புரட்சியாளர்களிடமிருந்து டெல்லியை கைப்பற்றிய ஆங்கில தளபதி. இது வந்து என்ன பா கொஸ்டின் பார்த்தோம்னா டென்த்து, இதுலேயும் டென்த்து ஹிஸ்ட்ரி கிடையாது. இது இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி. ஓகேவா? எந்த புரட்சி? அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை அடக்கியவர்கள் யார், யார் தலைமையேற்றவங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எயித்தில் இருக்குது. ஸோ எயித்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டேபிளர் காலம் இருக்கும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஈஸியான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா டெல்லு டெல்லு நிக்கல்.
டெல்லு கல், டெல்லு நிக்கல், ஏதோ ஷார்ட்கட் வச்சுங்க. ஸோ டெல்லியை இது பண்ணது யாருன்னு பார்த்தோம்னா நிக்கல்சன், ஜான் நிக்கல்சன். அடுத்து பாருங்கள், வேலுநாச்சியாருக்கு ஆதரவளித்த கோபால நாயக்கர் எந்த பகுதி? ஈஸியாக இருக்குது அப்படி தானே? திண்டுக்கல் பகுதி. என்ன பகுதி? திண்டுக்கல் பகுதி. திண்டுக்கல்லில் உள்ள ஒரு பகுதி என்னது? விருப்பாட்சி. ஸோ திண்டுக்கல்லில் பார்த்தோன்னா எட்டு வருஷம் வந்துருப்பாங்க. விருப்பாட்சி வெள்ளச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? விருப்பாட்சி வெள்ளச்சி. ஸோ வெள்ளச்சி அப்படிங்கிறது வேலுநாச்சியாருடைய பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த கு இப்போ வேலுநாச்சியார் அப்படின்னா நம்ம என்ன ஞாபகம் வரணும்? குயில் ஞாபகம் வரணும், உடையாள் ஞாபகம் வரணும். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க, கரெக்டாக? ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் போரிட்டு இருப்பாங்க. அவர் இறந்துருப்பார். யார்? முத்துவடுகநாதர். ஓகேவா? சிவகங்கை மன்னர். அடுத்து பாருங்க, வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா தாண்டவராயனார். இவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? எழுதியிருப்பார். அடுத்து பாருங்க, வேலுநாச்சியாரின் தோழி குயிலி எந்த ஆண்டு தற்கொலை தாக்குதல் மூலம் ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கையும் இராணுவ தளவாடங்களையும் அளித்தார்? இது புக்கில் இருக்கா? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு குயிலி. ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? உடையாள் அப்படிங்கிற படைக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. இராணுவ படைக்கு தலைமை தாங்கினது யாரு? குயிலி. தன்னை தானே என்ன பண்ணியிருப்பாங்க? தீ வச்சுட்டு ஆயுத கிடங்குல. அடுத்த பிறகு களக்காடு போர் அப்படின்னா யாரும் ஞாபகம் வரணும் நமக்கு? மாபூஸ்கானும் பூலித்தேவரும். சொல்லுங்க. ஃபஸ்ட்டு களக்காட்டு போரில் தோற்கடிக்கப்படுவார் யாரு? மாபூஸ்கான். தோற்கடிச்சது யாரு? பூலித்தேவர். ஓகேவா? நெற்கட்டும் செவ்வல் அப்படிங்கிற பகுதியை ஆட்சி பண்ணியிருப்பார். நெற்கட்டும் தேவல், நெற்கட்டும் சேவல், வாசுதேவ நல்லூர், பனையூர். அடுத்து பாருங்க, இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடம், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. பூலித்தேவரை தோற்கடித்தவர் யார் அப்படின்னா கேம்பல் செவ்வல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நெற்கட்டு செவ்வல், இந்த இல்லு ஞாபகம் வச்சுக்கணும். கேம்பல் நெற்கட்டும் செவ்வல், கர்னல் கேம்பல். அடுத்து பாருங்க, ஒண்டி வீரன் என்பவர் யார்? பூலித்தேவரின் படைப்பிரிவில் ஒன்றனுக்கு தலைமையேற்று இருந்தவர். இவர் பார்த்தோம்னா ஒரு போரில் அவர் கையை துண்டாக இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணியிருப்பார்? ஆங்கிலேய படை வீரர்களை கொய்திருப்பார், தலையை கொய்திருப்பார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எந்த பாளையத்தின் பாளையக்காரராக பொறுப்பேற்றார்? பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எட்டயபுரம் அடிப்பாங்க, திடீர்னு எட்டயபுரம்னு வந்துடும், பாஞ்சாலங்குறிச்சி. அடுத்து பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனை அவமானப்படுத்திய வழக்கில் கலெக்டர் ஜாக்சன் அவரை பணி நீக்கம் செய்த ஆளுநர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்வர்ட் கிளைவ். ஓகேவா? ஸோ இந்த கலெக்டர் ஜாக்சனுக்கு பழுது யார் வந்ததுன்னு பார்த்தோம்னா லூசிங்டன் அவர் வந்திருப்பார்.
லூசிங்டன். ஓகேவா? ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாக்சனுக்கு லூசிங்டன் நான் கம்பேர் பண்ணுறப்போ ஜாக்சன் என்னது எவ்வளோதான் பரவாயில்ல, அப்படி தானே? ஏன்னா கடைசியாக தூக்கிலிட்டது யார்? தூக்கிலிட்டது யார்? இவர் இல்லை, லூசிங்டன் இல்லை கிடையாதா? ஆ சொல்லுங்கள். கடைசியாக சரணடைய சொல்லுவாங்கல்ல, யார் சரணடைய சொல்லுவா? சரி ரைட்டு. அடுத்து பாருங்கள், ஆட்சியர் ஜாக்சன் இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவருக்கு பதிலாக அடுத்த கேள்வியில் வந்திருக்கேன் எஸ்ஆர் லூசிங்டன். எங்கு நடைபெற்ற முதலில் மேஜர் பானர்மேன் சிவசுப்பிரமணியனால் கைது செய்யப்பட்டார்? ஸோ மேஜர் பானர்மேனால் சிவசுப்பிரமணியன் கைது செய்யப்பட்டிருக்கார். எங்கே அப்படின்னா கல்லர்பட்டி. அடுத்து பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சரான சிவசுப்பிரமணியன் அப்படிங்கிறதே என்னது ஒரு கேள்வி. இவர் எங்கே தூக்கிலப்பட்டார்னா நாகலாபுரம். எப்படி ஞாபகம் வச்சுன்னா ஷார்ட்கட்டில் சிவன் கழுத்தில் பாம்பு இருக்குமா ஞாபகம் வச்சுங்க, நாகம் நாகம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். மருது சகோதரர்கள் எங்கே தூக்கிலிடப்பட்டார்கள்? திருப்பத்தூர் கோட்டை. இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி நாலு ஞாபகம் வச்சுருந்தோம். ஐநா தினம், திருப்பத்தூர் கோட்டை. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. வேல்ஸ் இலவச தீவு என அழைக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பினாங்கு தீவு. ஸோ இந்த வேல்ஸ் இளவரசர் வருகை எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி பாருங்கள், நவாப் நவாப் சந்தா சாஹிப்பின் பிரதிநிதிகள் அல்லாதவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாபூஸ்கான் கிடையாது. மியானா, முடிமையா, நஃபிகான் அவங்களாம் யார் அப்படின்னா அவங்களோட பிரதிநிதிகள். எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஹைதர் அலியை தோற்கடித்த சோழவந்தானை கைப்பற்றியவர் யார் அப்படின்னா யூசப் கான். திப்பு சுல்தான் ஆட்சியில் மைசூரில் ஒரு பகோடா எத்தனை ரூபாய்க்கு சமம்? ஒரு பகோடா அப்படிங்கிறது மூன்றரை ரூபாய். ஸோ கட்டபொம்மனை பொறுத்தளவுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய் கட்டணும். ஆயிரத்தி எண்பது ரூபா என்ன பண்ணியிருப்பார் நீங்களாக? ஆயிரத்தி எண்பது எண்பதை தவிர பாக்கி எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பார் அவர் திரும்ப செலுத்தியிருப்பார். பகோடா மரத்தை உழுக்குதல் என்ற சொலவடை எந்த நாட்டு மக்களின் நிலவியது? இங்கிலாந்து. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. ஸோ இதுலேயும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா புதிய தலைப்பாகை ஜான் கிராடக் அறிமுகப்படுத்திருப்பார். ஸோ இருபத்தி மூணாம் படைப்பிரிவு என்ன பண்ணியிருக்கோம் இதில் பங்கு பெற்றிருப்பாங்க. மேஜர் ஷேக் ஆடம் ஷேக் அவங்களாம் முக்கிய பங்கு வகித்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இறந்தது யார் வேலூர் புரட்சியில்?
பான்கோட்டா? பான்கோட்டு, கூட்ஸு. கூட்ஸ் என்ன பண்ணிப்பார்? தகவல் சொல்ல போயிருப்பார். ஸோ கில்லஸ்பி அடக்கியிருப்பார். யார் அனுப்பிச்சிருப்பார்? ஆம்ஸ்ட்ராங் தகவல் சொல்லியிருப்பார். யார் அடக்க வந்தது? கில்லஸ்பி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கீழே வந்து கிழக்கு பாளையம் அல்லாதது. எவ்வளோ சூப்பராக கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நாகலாபுரம், சாத்தூர், ஊத்துமலை கிடையாது, கிடையாது கரெக்டா? ஊத்துமலை உண்டா இல்லையா? உண்டு. எட்டயபுரம்
கிழக்கு பாளையம் ஊத்துமலை தான் சார்.
கிழக்கு பாளையம் அல்லாதது எது?
ஊத்துமலை தான் சார்.
அதான் ஷார்ட்கட் என்ன? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. இதில் என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, நாகத்தை வந்து பாஞ்ச பஞ்சாரம் இருக்குல்ல, பஞ்சாரம், அதில் வந்து சாத்துறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதா என்னென்னு? பஞ்சாரம்னா கூடை இருக்குது பார்த்தீங்களா? பஞ்சாரம் கேள்விப்பட்டீங்களா? கூடையிலே பெருசாக இருக்கிறது தானே அது பஞ்சாரம். அதை வந்து அதில் நாகம் இருக்குல்ல, நாகரம், நாகம்னா பாம்பை உள்ளே வச்சு சாத்துறோம், மூடுறோம். பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம், சாத்தூர், எட்டயபுரம். பாம்பு என்ன பண்ணோம்? எட்டி பார்க்கும். அதான் ஷார்ட்கட். புரிஞ்சுச்சா? ஏதாச்சும் புரிஞ்சுச்சா இல்லையா? புரியலையா? ஆ புரியலையா? பஞ்சாரம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கும், அதான் பாஞ்சாலங்குறிச்சி. இதில் என்ன பண்ணுறோம்? நாகத்தை வச்சு சாத்துறோம், மூடுறோம். பாம்பு என்ன பண்ணுது? வந்து எட்டி எட்டி பார்க்கும் பார்த்துறீங்களா? எட்டயபுரம். அதுதான் என்னது அப்படின்னா கிழக்கு பாளையம். இந்த நாளை தவிர பார்க்க எல்லாமே என்னதான்? மேற்கு பாளையம். இப்போ சிவகிரி என்னது? மேற்கு பாளையம். கீழ்கண்டோட்டில் மேற்கு பாளையம் இல்லாதது எது? பாஞ்சாலங்குறிச்சி. ஈஸியாக போயிடுச்சா? ஷார்ட்கட்டை மறந்துடாதீங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக பூலித்தேவர் உருவாக்கிய கூட்டமைப்பில் இணையாதவர்கள் யாரு? எல்லாத்துலேயுமே என்னதான்? என்னங்க? அனைவரும். கரெக்டு. ஏன்னா தலைவரே என்ன பண்ணலாம்? கட்டபொம்மனே இணையில. கில்லஸ்பி ஆட்கள் கிளர்ச்சிக்கு திட்டம் தீட்டிய திப்புவின் மகன்களை பழிவாங்க விரும்புவதை எதிர்த்தவர் யாரு அப்படின்னா கர்னல் மரியாட் அவர் தான். ஸோ இதுவும் புக்கில் இல்லை. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையம் எல்லாருக்குமே தெரிஞ்சது வேலூர் கோட்டை. ஸோ படிச்சுட்டு நம்ம டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா உங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம ARIYANAI யை பொறுத்தளவுக்கு pc தேர்வுக்கு, எஸ்ஐ தேர்வுக்கு ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம்? ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ என்ன கிளாஸ் டெஸ்ட் வைக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பூஸ்டர் தான் போடுவோம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. அடுத்த பூஸ்டரில் நம்ம என்ன பண்ணுவோம்? சந்திப்போம். வெற்றி வாழ்த்துக்கள்.